கணவரை இழந்து கேரளால இருந்த சொத்துக்களை எல்லாம் இழந்து தமிழ்நாட்டுக்கு பிழைப்பு தேடி வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க எம்ஜிஆருடைய தாய் சத்யா அவர்கள். ஆனா அவங்களுக்கு அடிமனசுல இருந்த ஒரு ஆசை என்ன அப்படின்னா, எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிறது தான். அது எம்ஜிஆரும் அவருடைய அண்ணன் சக்கரபாணியும் அந்த அளவுக்கு முன்னேறாத ஒரு காலம். மாதம் மாதம் வாடகை கொடுக்கறதுக்கே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில அம்மாவுக்காக எப்படி நம்ம வந்து ஒரு சொந்த வீடு வாங்குறது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே கவலைப்பட்டாங்க, யோசிக்க ஆரம்பிச்சாங்க. பல வீடுகள் மாதிரி சென்னையில் லாய்ட்ஸ் ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு வாடகை வீட்டில் இருக்கும்போது எம்ஜிஆருடைய அம்மாவுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் போயிடுது. இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பாக அவங்க இறந்து போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. எப்படியாவது அம்மா ஆசைப்பட்ட மாதிரி ஒரு சொந்த வீடை அவங்க சாகிறதுக்கு முன்னால் வாங்கி அதில் அவங்கள வைக்கணும்னு சொல்லி எம்ஜிஆரும் அவருடைய அண்ணன் சக்கரபாணியும் பல கஷ்டங்களுக்கு நடுவில் முடிவு பண்றாங்க. உலகத்துக்கே அள்ளி கொடுத்த எம்ஜிஆரால அவங்க அம்மாவுடைய அந்த கடைசி ஆசையை நிறைவேற்ற முடிந்ததா இல்லையா, அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். நீங்கள் எந்த ஒரு மனிதருடைய வாழ்க்கையும் வெளித்தோற்றத்தை வச்சு ரொம்ப மேம்போக்காக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ரொம்ப எளிதாக ஜெயிச்சு மேலே வந்த மாதிரி தான் ஒரு தோற்றத்தை வந்து கொடுக்கும். பொதுவாக எம்ஜிஆரை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அவர் வந்து ஒரு பெரிய பணக்காரர், ஒரு புகழ்பெற்ற நடிகர், முதலமைச்சராக இருந்தவர், எல்லாத்துக்கும் வந்து வாரி வாரி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எளிதாக சொல்லி கடந்து போவாங்க. ஆனால் ஆரம்ப கட்டத்தில் குடியிருக்கிறதுக்கு ஒரு சாதாரணமான ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத அந்த வாழ்க்கை வரலாறுல நம்ம வந்து படித்து முழுமையாக தெரிஞ்சுக்கும் போது நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எல்லாருக்குமே தெரியும் எம்ஜிஆருடைய பூர்வீகம் வந்து அவர் வந்து கேரளாவிலேருந்து இங்கே வந்தார் அப்படின்னு சொல்லி. கேரளாவில் கணவரை வந்து இழந்துட்டு மருமக்கள் தாயம் அப்படிங்கிற முறையால் சொத்துக்களை எல்லாம் இழந்து சொந்தக்காரங்களால் ரொம்பவே பாதிக்கப்பட்டு பிழைப்புக்கு வழி தேடி தான் எம்ஜிஆருடைய அம்மா குழந்தைகளாக இருக்கக்கூடிய எம்ஜிஆரையும் சக்கரபாணியும் கூட்டிகிட்டு கும்பகோணத்துக்கு வந்து வராங்க. வயிற்று பிழைப்புக்காக தான் எம்ஜிஆரும் சக்கரபாணியும் ரொம்ப சின்ன வயசுலேயே நாடகத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. நாடக தொழில் அப்படிங்கிறது பின்னாளில் திரைப்பட தொழிலாக மாறுது. அது எல்லாமே எங்கே இருக்குன்னா மெட்ராஸில் இருக்குது. அப்போ கும்பகோணத்துலேருந்து மெட்ராஸ்க்கு இந்த குடும்பம் வந்து குடியேறுகிறது. இப்போ அவங்க வாழ்ந்த எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமான வீடுகள், குறிப்பாக வாடகை வீட்டில் தான் இவங்க வந்து இருந்தாங்க. மெட்ராஸில் கூட முதல் முதல்ல அவங்க இருக்கும்போது யானைக்கவுனியில் ஒரு வாடகை வீடு தான். இப்படி வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு அலைக்கழிக்கப்பட்டவங்க பல ஊர்களில் போய் வாழணுங்கிற மாதிரி சூழ்நிலையில் இருந்தவங்களுக்குலாம் எப்படி மனசில் ஒரு என்ன எண்ணம் வரும் அப்படின்னா, எப்படியாவது ஒரு நிலையான ஒரு இடத்துல நம்ம இருக்கணும், சொந்த வீட்டில் வந்து நம்ம இருக்கணுன்ற ஒரு ஆசை வந்துடும். ஊர் ஊராக அலையாமல் ஒரு இடத்துல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை. இதுதான் எம்ஜிஆருடைய அம்மாவுக்கும் வந்தது. எப்படியாவது ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பிள்ளைங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அது எம்ஜிஆரும் சக்கரபாணிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு வருமானம் வராத காலம். சினிமாவில் சாதாரணமான கதாபாத்திரங்களில் துணை நடிகர்களாக அவங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சினிமாவில் முன்னேறினதுக்கப்புறம் இந்த யானை கவுனியில் இருக்கிற வாடகை வீட்டில் இருந்துட்டு அடையாறில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான வாடகை வீட்டுக்கு வந்து குடியேறுறாங்க. அதற்கு பிறகு எம்ஜிஆருக்கு மனசுல ஒரு எண்ணம் எண்ணம் வருது அப்படின்னு சொன்னால், நம்மளை வந்து பார்க்கறதுக்கு சினிமா துறையை சேர்ந்தவர்கள்லாம் வராங்க, நம்ம வந்து ஒரு நல்ல வீட்டில் இருந்தால் தான் நமக்கான வாய்ப்புகள் வரும், நமக்கு வந்து ஒரு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான வாடகைக்கு கொடுக்குற மாதிரி லாய்ட்ஸ் ரோட்டில் ஒரு வீடை பார்த்துட்டு வராரு. அதோடைய வாடகை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா மாதம் வந்து இரநூத்தம்பது ரூபா. அதாவது இன்னைக்கு தேதிக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வாடகை வீட்டில் நம்ம இருக்கோமா, நம்ம வந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு வீடு பார்த்துட்டு அதுக்கு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி எம்ஜிஆர் வந்து பார்க்குறாரு. எம்ஜிஆருடைய அம்மா கேட்குறாங்க, இவ்வளோ வாடகையை கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு வருமானமே இல்லை, நீங்கள் எப்படி கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி உடனே எம்ஜிஆர் சொல்றாரு, இல்லை நம்ம குடியிருக்கிற அந்த வீடு மதிப்பாக இருந்தால் தான் நமக்கு வேலை வாய்ப்புகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் அந்த வாடகை தேதி வர்றதுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே எம்ஜிஆருக்கும் சக்கரபாணிக்கும் வந்து கவலை வந்துருமா, எப்படி நம்ம வாடகை கொடுக்க போறோம்னு சொல்லி. அவங்களுடைய பொருளாதார நிலைமை அப்படிதான் இருந்தது, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு காலம். ஆனால் அடிக்கடி எம்ஜிஆருடைய அம்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, எப்படியாவது நம்ம பொழைக்க வந்த இடம் தமிழ்நாடு, இதில் வந்து ஒரு சொந்த வீடு வாங்கணும், இல்லைன்னா சொந்த வீட்லையாவது நான் சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ஆசை எப்படி நிறைவேற்றுறது அப்படின்னு சொல்லி புரியாமல் இவங்களும் குழம்பிக்கிட்டு இருப்பாங்க. அந்த காலத்துலலாம் ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு நல்ல சொந்த வீடுகள் வந்து விற்பனைக்கு வந்து வந்தது, சாதாரணமான வீடுகள். ஆனால் அதை கூட வாங்குற அளவுக்கு இவங்களுக்கு வந்து பொருளாதாரம் கிடையாது. இந்த சூழ்நிலையில இந்த லாய்ட்ஸ் ரோட்ல இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டு முதலாளியுடைய பேர் வந்து ஏ வி ராமன் அப்படிங்கிறவர். பின்னாளில் சென்னையில் புகழ்பெற்ற வழக்கறிஞராக இருந்த வி பி ராமன் அவர்களுடைய அப்பா தான் இந்த ஏ வி ராமன் அவர்கள். ரொம்ப ரொம்ப நல்லவர், பெரிய புத்திசாலி. அதே மாதிரி ராஜாஜிக்கு வந்து நண்பராக வந்து இருந்தவர். இவர் வீட்டு முதலாளி அப்படிங்கிறத தாண்டி ஒரு அப்பா மாதிரி ரொம்ப வந்து பாசம் காட்ட ஆரம்பிக்கிறார். யாரை? எம்ஜிஆர் மேலேயும் சக்கரபாணி மேலேயும். அடிக்கடி வந்து கூப்பிட்டு கேட்பாராம், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் பயப்படாதீங்க, எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா என்கிட்ட நீங்கள் தயங்காமல் கேளுங்க அப்படின்னு சொல்லுவாராம். அதே மாதிரி எம்ஜிஆருடைய தனிப்பட்ட வளர்ச்சியை பற்றி அடிக்கடி வந்து ரொம்ப ஆசாபாசமாக வந்து விசாரிப்பார். இப்போ என்ன படம் பண்ணிக்கிட்டு இருக்க, போன படம் வந்து நீ ஏன் சரியாக வந்து உனக்கு வந்து அமையலை, இன்னும் வந்து நீ நடிப்பு திறமையை வந்து வளர்த்துக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாராம். சொல்லிட்டு அடிக்கடி வந்து ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா, ஏதாவது வளர்ச்சி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாராம். இப்படி இவர் நடந்துக்கிறதுனால அவர் மேலே எம்ஜிஆருக்கும் வந்து பார்த்தா ஒரு மரியாதை கலந்த ஒரு பாசம் அப்படிங்கிறது இருந்தது. ஒரு நாள் அவருக்கு வந்து எப்படி ஒரு எண்ணம் வருது அப்படின்னு சொன்னால், அவங்க நல்ல குடும்பமாக இருக்காங்க, அந்த அம்மா வேற சொந்த வீடு வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, பேசாமல் நம்ம வந்து இந்த வீடை வேணால் இவங்களுக்கே வித்தரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்து எம்ஜிஆர் அவர்களை கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்றாரு. இந்த வீடை வந்து நான் விற்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் ஐடியாவில் இல்லை, ஆனால் உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவங்களா தெரியுது, வேணா இந்த வீடை மற்றவங்களுக்கு என்ன விலைக்கு கொடுப்பேனோ அதை விட கொஞ்சம் கம்மியாக உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்களே இந்த வீடை வேணா வாங்கிக்கிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வேணா கூட பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் கிட்ட வந்து அவர் சொல்லியிருக்காரு. இப்படி இவர் சொல்றதை கேட்டோன்னே எம்ஜிஆருக்கு வந்து ஆச்சரியம் தாங்க முடியல. ஆனால் இதை வாங்கக்கூடிய அளவுக்கு இவங்கள்ட்ட பணம் இல்லை, இவங்க தான் ஒரு மாதம் வாடகை கொடுக்கறதுக்கே இவங்க வந்து திக்குமுக்காடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பணம் இல்லைங்கிறத சொன்னால் கௌரவம் போயிடும் இல்லையா? அதனால எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் வந்து கௌரவம் பார்க்கக்கூடியவர் ரொம்ப. அதனால இந்த விஷயத்துக்கு வந்து வேற மாதிரி அவர் வந்து பதில் சொல்லியிருக்காரு. நாங்கள் வந்து உங்களுக்கு மாதம் மாதம் வாடகை கொடுக்குறோம், உங்களுக்கு பையன் இருக்கிறாரு, அவருக்கு வந்து இந்த பணம் வந்து பயன்படும், அதை மாதம் மாதம் வாங்காம நீங்கள் இந்த வீடை ஏன் எங்களுக்கு வந்து விற்கிறேன்னு சொல்றீங்க அப்படின்னு எம்ஜிஆர் வந்து இதை வந்து பதில் சொல்ற மாதிரி கேட்டிருக்காரு.
ஓட அதற்கு வந்து ஏ வி ராமன் அவர்கள் சொன்ன பதில் வந்து எம்ஜிஆர் வந்து ரொம்பவே ஆச்சரியப்படுத்தியிருக்கு. அவர் சொல்லியிருக்காரு, என் பையனை நான் வக்கீலுக்கு படிக்க வச்சிருக்கேன், குடியிருக்கிறதுக்கு வீடு இருக்கு, சொத்து சுகம் பணம் எல்லாம் கொடுத்துருக்கேன். ஆனால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் இல்லையா? இந்த வீட்டில் குடியிருந்தாலும் நீங்களும் என்னுடைய பிள்ளைங்க மாதிரி தான். அதனால நீங்க வாங்குறதுனா சொல்லுங்க, இந்த வீடை குறைவான விலைக்கு நான் உங்களுக்கே விற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட உடனே எம்ஜிஆருக்கு ஆச்சரியம் தாங்க முடியலை. ஏன்னா அது வரைக்கும் பல பேர் எம்ஜிஆரை வந்து வாழ்க்கையில வந்து சிரமப்படுத்தியிருக்காங்க, பல துரோகங்களை எம்ஜிஆர் வந்து சந்திச்சிருக்காரு, பல பேர் பாடாப்படுத்தியிருக்காங்க. இவர் இப்படி சொல்றதை கேட்ட உடனே இப்படியும் உலகத்துல நல்லவங்கெல்லாம் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி எம்ஜிஆருக்கு வந்து ஆச்சரியம் வருது. சரி, அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்கு நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குது, கொஞ்சம் கொஞ்சமா பணம் கொடுத்தா போதும்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த வீட்டோட விலை என்ன அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் கேட்டிருக்காரு. அவர் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எம்ஜிஆருக்கு தலையெல்லாம் சுத்த ஆரம்பிக்குது. ஏன்னா அது வந்து அவங்க கனவுக்கு கூட எட்டாத ஒரு பெரிய தொகை. ஒரு பக்கம் அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுடைய வறுமை நிலையை நினைச்சு வருத்தப்படுறாரு. இந்த இந்த அளவுக்கு பணம் வந்து என்னால் கொடுக்க முடியாதுங்க, இந்த வீடு எனக்கு வேணாம் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லிட்டு மேலும் அந்த வீட்டில் வாடகைக்கு குடியிருக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படியே மூன்று ஆண்டுகள் போகுது. இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதே வீட்டு முதலாளி ஏ வி ராமன் அவர்கள் எம்ஜிஆரையும் சக்கரபாணியும் கூப்பிட்டு வர்றாரு. இவங்களை என்னன்னு தெரியாம போய் வந்து கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, இந்த வீட்டுக்கு கடந்த மூணு வருஷத்துல ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து வாடகை கொடுத்துருக்கீங்க. நான் உங்களுக்கு வந்து ஒரு வழி சொல்றேன். இது ம இது மாதிரி இல்லாமல் பேசாமல் வருஷத்துக்கு ஒன்பது ஐம்பதாயிரம் மட்டும் கொடுத்துக்கிட்டே வாங்க. நாலு வருஷம் முடிஞ்சோடனே இந்த வீடை வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து பத்திரம் பண்ணி கொடுக்குறேன். இது மாதிரி நீங்கள் வந்து பணம் கொடுத்து இந்த வீடை வாங்கிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எம்ஜிஆருக்கும் சக்கரபாணிக்கும் அவ்வளோ ஆச்சரியம், ரொம்ப சந்தோஷம். ஒன்பதாயிரம் கொடுத்தா போதும் இந்த வீடை வாங்க முடியும், அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்ற முடியுமே அப்படிங்கிற சந்தோஷம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த ஒன்பதாயிரம் ரூபா கூட நம்மளால கொடுக்க முடியாத அளவுக்கு நம்ம வறுமை நிலை இருக்கே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. இல்லை, வருஷத்துக்கு ஒன்பதாயிரம் கூட எங்களால் வந்து கொடுக்க முடியாது, எங்கள் எங்களுடைய தொழில் வந்து சரியில்லை, நாங்கள் வாடகை கொடுக்க முடியாமலே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் நிராசையாக திரும்பி வந்துடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வக்கீல் வந்து இந்த வீடை வந்து விலை பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. அதற்கு பிறகு மூன்றாவது முறையாக வீட்டு முதலாளி ஏ வி ராமன் அவர்கள் இவங்களை வந்து கூப்பிட்டு வர்றாரு. இப்போ எம்ஜிஆரும் சக்கரபாணியும் என்ன நினச்சிக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த வக்கீல் வந்து வீடை வந்து கிரையம் பேசி முடிச்சிட்டாரு, அந்த தகவலை நம்ம கிட்ட சொல்லி நம்மளை காலி பண்ணுறதுக்காக தான், வீட்டிலேருந்து காலி பண்ண சொல்கிறதுக்காக தான் கூப்பிட்டு வர்றாங்கன்னு நினச்சிட்டு போய் கேட்குறாரு. ஆனால் ஏ வி ராமன் அவர்களினுடைய அந்த பேச்சில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அவர் சொல்லியிருக்காரு, யார் யாரோ வந்து விலை கேட்குறாங்க, எனக்கு வந்து யாருக்கிட்டையுமே விற்கிறதுக்கு வந்து விருப்பம் இல்லை, நான் உங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன், உங்களுக்கு வந்து இந்த ஒம்பது ஒன்பதாயிரம் கொடுக்கறதுலேருந்து என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே எம்ஜிஆர் தன்னுடைய வறுமை நிலையை பற்றி அவர்கிட்ட வந்து எடுத்து சொல்லி, எங்களால் அந்த பணத்தை வந்து கொடுக்க முடியாது. அதே மாதிரி நாங்கள் ஒரு வருஷம் கொடுத்துறோன்னே வைங்களேன், அதுக்கு அடுத்த வருஷம் எங்களால் கொடுக்க முடியலைன்னா அந்த பணமும் போயிடும் இல்லையா அப்படிங்கிறாரு. அதற்கும் ஏ வி ராமன் அவர்கள் ஒரு பெருந்தன்மையாக பதில் சொல்கிறார். சரி, இப்போ நீங்கள் ஒரு வருஷம் கொடுத்துட்டு ரெண்டாவது வருஷம் ஒன்பதாயிரம் ரூபா கொடுக்க முடியலைன்னா அதை வந்து உங்கள் வாடகை கணக்கிலே நான் வரவு வச்சிட்றேன், நீங்கள் தொடர்ந்து குடியிருந்துக்கிட்டே இருங்க வாடகைக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே எம்ஜிஆர் சொல்கிறாரு, இல்லை ஒரு வருஷத்துக்கு எங்களால் ஒன்பதாயிரம் கூட கொடுக்க முடியாது சார், இதுதான் எங்களுடைய சூழ்நிலை அப்படின்னு எம்ஜிஆர் சொல்கிறார். அதற்கும் ஏ வி ராமன் அவர்கள் கடைசியாக ஒரு யோசனை சொல்லியிருக்கார். ஒன்பதாயிரத்தை உங்கள் உங்களை வந்து யார் வந்து ஒரு வருஷத்தில் உடனே கொடுக்க சொன்னா, அப்பப்போ கிடைக்கிற பணத்தை என்கிட்ட கொண்டாந்து கொடுங்க, ஒரு வருஷத்துக்கு எப்படியாவது ஒன்பதாயிரம் வர வைங்க, அதே மாதிரி முப்பத்தி ஆறாயிரம் வந்த உடனே நான் உங்களுக்கு வந்து வீடை வந்து பத்திரம் பண்ணி கொடுக்குறேன், இந்த யோசனை எப்படி அப்படின்னு கேட்டோன்னே எம்ஜிஆரும் சக்கரபாணியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. சரி, இந்த மாதிரி இவர் வந்து ஒரு கருணை காட்டியிருக்காரு, இதை விட்டா நம்மளுக்கு வீடு வாங்குறதுக்கும் வழி இல்லை அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு வராங்க. கையில் கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பணத்தையும் கஷ்டப்பட்டு சம்பாரித்து அவர்கிட்ட கொண்டாந்து கொடுத்து ஒரு வருஷத்துக்கு ஒன்பதாயிரம் வீதம் ரெண்டு வருடம் பணத்தை வந்து கொடுத்துட்றாங்க. இதற்கு பிறகு மறுபடியும் அந்த வழக்கறிஞர் தாங்கள் பேசிய தொகையை விட அதிகமான தொகைக்கு வந்து இந்த வீடை வந்து விலைக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற தகவலும் இவங்களுக்கு வந்து வருது. அதுக்கப்புறம் நாலாவது தடவையாக அந்த வீட்டு முதலாளி ஏ வி ராமன் அவர்கள் எம்ஜிஆரையும் சக்கரபாணியும் கூப்பிட்டு விடுறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நம்ம கொடுத்த பணத்தை எல்லாம் நல்லா ரொட்டேஷனுக்கு அவர் பயன்படுத்திக்கிட்டாரு, இப்போ நம்ம கிட்ட என்ன தெரியுமா சொல்ல போறாரு, அவர் அதிகமான விலைக்கு கேட்டதுனால அவருக்கு கொடுக்க போறேன், இந்தாங்க உங்க பணம்னு சொல்லி நம்ம கிட்ட வந்து திருப்பி கொடுக்க போறாரு, அதே நேரத்தில் வீடையும் காலி பண்ணுங்கன்னு சொல்ல போறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டே இவங்க வந்து போறாங்க. ஆனால் அந்த ஏ வி ராமன் அவர்களுடைய அந்த பேச்சில் அவருடைய குணத்தில் எந்த மாற்றமுமே இல்லை. அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து வயசாயிடுச்சு, நீங்கள் வந்து ரெண்டு வருஷம் ஒன்பது ஒன்பதாயிரம் கொடுத்துட்டீங்க, இன்னும் ஒரு பதினெட்டாயிரம் கொடுக்க வேண்டியிருக்குது, இந்த பணத்தை மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக ஏற்பாடு பண்ணி கொடுங்க, நான் சீக்கிரமாகவே இந்த வீட்டை வந்து உங்களுக்கு பத்திரம் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதற்கு பிறகு எம்ஜிஆரும் சக்கரபாணியும் வேக வேகமாக பணம் புரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில் பாக்கி தொகை பதினெட்டாயிரத்தை கொடுத்து விட முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது யாருக்காக இந்த வீடை வந்து வாங்கி சொந்த வீட்டில் அவங்கள வைக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்களோ அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல்நல கோளாறு அதிகமாகுது. கொஞ்ச நாளில் அவங்க வந்து இறந்து போயிடுறாங்க. அம்மாவுக்காக தான் இந்த வீடை வாங்கணும்னு ஆசைப்பட்டோம், அவங்களே இறந்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. ஆனால் உண்மையில் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், எம்ஜிஆருடைய அம்மா இறந்து போனதற்கு பிறகு எம்ஜிஆருக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுகிறது. நிறைய புதிய பட வாய்ப்புகள் அப்படிங்கிறது வருது, நிறைய வேலை கிடைக்குது, எதிர்பாராத இடங்களிலிருந்து பணம் வந்து வர ஆரம்பிக்குது. கொஞ்ச நாள்லேயே இந்த பதினெட்டாயிரம் ரூபாய் பணம் வந்து சேர்ந்துருது எம்ஜிஆர் அம்மா இறந்து போனதற்கு அப்புறம். எம்ஜிஆராலையும் சக்கரபாணியாலையுமே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ப முடியல. சந்தோஷமாக கொண்டு போய் இந்த பணத்தை மீத பணம் ஏ வி ராமன் அவர்கள்ட்ட வந்து கொடுக்குறாங்க. அவரும் ரொம்ப சந்தோஷமாக இந்த வீடை எம்ஜிஆர் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி அந்த பத்திரத்தை எம்ஜிஆர் கையில் கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதாவது தமிழ்நாட்டில் முதல் முறையாக எம்ஜிஆர் வாங்கிய முதல் சொத்து அப்படிங்கிறது இதுதான். அதாவது ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது இந்த வீடு தான். இன்றைக்கும் சென்னையில் இருக்கக்கூடிய லாய்ட்ஸ் ரோட்டில் நூற்றி அறுபதாம் நம்பர் வீடாக தாய் வீடு அப்படிங்கிற பேரில் இந்த சொத்து இருப்பதை நம்ம வந்து பார்க்க முடியுது. யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா எம்ஜிஆருடைய அம்மா தான் சொந்த வீடு வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. கடைசியாக வந்து சொந்த வீட்லையாவது நான் சாகணும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஆனால் அவங்க சாகிற வரைக்கும் அந்த ஆசை நடக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இந்த கதையை படிக்கும்போது தோணுது. ஆனால் எம்ஜிஆர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், அவங்க அம்மா வந்து எந்த வீட்டில் வந்து இருந்து இறந்து போனாங்களோ போராடி அந்த வீடை விலைக்கு வாங்கி அவங்க அம்மாவுடைய அந்த கடைசி ஆசையை எம்ஜிஆர் வேறு மாதிரியாக நிறைவேற்றினார் அப்படிங்கிறத நம்மாலே வந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. அந்த வகையில் வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு நல்ல நடிகர், நல்ல முதலமைச்சர், நல்ல கொடையாளி அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கும் போது தான் எல்லாத்தையும் தாண்டி எம்ஜிஆர் ஒரு நல்ல மகனாகவும் இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த மனிதரான எம்ஜிஆருடைய வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை இந்த காணொலியில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. அவருடைய வாழ்க்கையில் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் ஒளிஞ்சிருக்குது. எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலில் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.